அனைத்துலகும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலியில் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன விஷயம் என்றெல்லாம் நான் டீட்டெயிலாக சொல்லிக்கொள்கிறேன். அதை நீங்கள் காணொலி புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் மேலும் மேலும் போடுற இதுகளை வந்து காணொலிகளை வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நாங்கள் வாங்க இப்போ காணொலிக்கு. சரி, ஓகே, இப்போ நீங்கள் என்ன விஷயம் என்ன அதே மாதிரி தமிழ்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது நான் போனால் யாழ்ப்பாணம் வந்து தமிழில் போட்டிருப்பீங்க. அப்போ என்னடா அவன் அப்படி போட்டிருக்கான்னு சில பேர் வந்து யோசிப்பினோம். அதாவது வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து யாழ்ப்பாணம் வந்து ஒரு உண்மையிலே வந்து நாறி போகிற ஒரு விஷயம் தான் நடந்து கொண்டிருக்குது. அது ஏற்கனவே வந்து நாங்கள் எப்போ ஒரு காலங்காலமாக வந்து நடந்து கொண்டிருக்கிற விஷயம் தான். ஏற்கனவே நான் ஒரு காணொலியும் போட்டிருந்தேன். நான் ஒரு சின்ன காணொலி ஒன்று போட்டிருந்தேன். நான் போய் எடுத்துட்டு அதை பற்றி கதைச்சு தான் போட்டிருந்தேன். இதே மாதிரி கதைச்சு போட்டிருந்தேன் நான். அதை விட வந்து நிறைய பேர் வந்து அதை பற்றி கதைச்சு போட்டிருந்தோம். இப்போ சமீப காலமாக வந்து ஒரு மீட்டிங்கில் வந்து அதை பற்றி கதைச்சால வந்து அது கொஞ்சம் இந்த விஷயம் வந்து ஒரு ட்ரெண்டிங்காக ஓடிக்கொண்டிருக்குது. அது ஏற்கனவே நாங்கள் ஏற்கனவே வந்து கதைக்கிற ஒரு விஷயம் தான். இதில் வந்து தப்பு யார் மேலே போனால் என் மேலேயும் தப்பு தான், எல்லார் மேலேயும் தப்பு இருக்குன்னு தான் சொல்லிடலாம். அதாவது வந்து பார்த்தோம் என்றால் என்னென்னு சொன்னால் குப்பைகள் கொட்டுறது, அதாவது வீதிகளில் வந்து குப்பைகள் கொட்டுறது, அதுதான் இங்கே இருக்கிற ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்குது. என்னென்னு பார்த்தோம் என்றால் எல்லா இடங்களையும் வந்து வீதிகளில் குப்பைகள் கொட்டி விட்டு போயினோம். அதில் வந்து வீதிகளில் வந்து விலங்குகளோட கழிவுகளை வந்து போட்டு போயினோம். அதால் வந்து பெரிய துர்நாற்றங்கள், பெரிய ஒரு அசௌகரியங்களுக்கு வந்து மக்கள் முகம் கொடுக்குற நிலைமைக்கு ஆளாகினோம் தான் ஒரு பெரிய ஒரு கருத்தாக இருக்குது. அதை வந்து கட்டுப்படுத்த முடியலை, அதை தடுக்கவும் முடியலை என்றுதான் ஒரு பெரிய ஒரு விஷயமா போய் கொண்டிருக்குது. அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு காணொலி பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல வந்து இப்போ நான் ஃபுல்லாக டீட்டெயிலாக கதைக்கிறதுக்கு முதல் ஒரு காணொலி ஒன்று, சின்ன காணொலி ஒன்று அந்த இடத்துல வந்து எடுத்த ஒரு காணொலியாக இருக்கும். பெரும்பாலும் அந்த இடத்தின் பெயர்கள் வந்து நான் சொல்லியிருக்க மாட்டேன். ஏன்னு பார்த்தோம்னா அந்த இடத்துல பேரை சொல்லி கதைச்சா என்ன செய்யணும்னு அதை பார்க்குறார்கள். சில பேர் வந்து ஐயோ இனி செய்யக்கூடாதுன்னு எடுக்கிறார்கள் இருக்கிறோம். சில பேர் என்ன செய்யணும் என்றால் இனி அங்கே தான் கொண்டே போடணும் குப்பையாண்டே இருக்கிறார்களும் இருக்கிறோம். ஏண்டா வந்து இது ஏற்கனவே நாங்கள் ஒரு கேட்ட நேரம் வந்து கேட்டறிஞ்சு ஏண்டா நண்பரோட அதை பற்றி காணொலி போட்டிருந்தவர். அப்போ நாங்கள் நண்பரோட போயிருக்க நீங்கள் அப்படி போட்டு நீங்கள் அங்கே இடத்துல குப்பை போடினோம் எல்லாம் போட்டு நீங்கள் அது பார்த்தோன்னே எனக்கு நல்ல இதாக போயிட்டேன்டா என்ன என்னன்னு கேட்டோன்னே நான் அதுக்கு பிறகு தான் நாங்கள் கொண்டு குப்பை போடுறேன் நான். அப்படியான ஆட்களும் வந்து நிறைய பேர் வந்து இருக்கணும். அதால் வந்து நான் இடத்தின் பேர் வந்து பெரும்பாலும் சொல்லி ஏன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சதான், நிறைய பேருக்கு தெரிஞ்ச இடங்கள், நிறைய இடங்களில் வந்து குப்பையில போட்டு போயினோம் அந்த இதுகள் இருக்குது. இப்போ நான் அந்த காணொலி ஒன்று நீங்கள் போடுறேன், நீங்கள் அதை பார்த்துட்டு வாங்க. நாங்கள் என்ன வேண்டு பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தோம்னா நாங்கள் சொன்ன அந்த வீதிக்கு வந்து வந்துட்டோம். உங்களை அப்படி காட்டி கொண்டு ஒரு நல்ல மெதுவாக இதில் நிப்பாட்டி காட்டல, நிப்பாட்டி காட்டினா அருவருப்பாக இருக்கு பாருங்க. கோழி சட்டைகளை நான் கொண்டு வந்து எறிஞ்சிருக்கிறேன். இந்த ஃப்ரிட்ஜ் பெட்டிகள் இது முழுக்கவே வந்து சட்டைகள் தான் இருக்குது பாருங்க. இதில் வந்து குப்பை போட வேணாம் வேண்டாம், போட் வேறு இருக்குது, கேமரா கண்காணிக்குது, அந்த போட் வேறு இருக்குது. ஆனால் வந்து ஒருத்தரும் அதை கவனிக்கிறீங்கள. நேற்றெல்லாம் கொண்டு வந்து போட்டிருக்கிறவங்க எல்லாம் அழுகி போய் கிடக்குங்க. அப்படி வந்து இந்த லைனுக்கே வந்து போட்டு கொண்டிருக்கிறோம். அப்படி கோழி சட்டைகள் விழுந்து கொண்டே இருக்கும். ஒரு நாளும் வந்து கொண்டு வந்து போட்டு கொண்டு உரிச்சு போட்டு கொண்டு வந்து போட்டு கொண்டே இருப்பினோம். இங்கே நாயெல்லாம் சாப்பிட்டு படுத்துருக்குகள். இதுலேயே பக்கத்தில் பார்த்தோம்னா குப்பை சேகரிப்பு நிலையமும் அதில் இருக்குது. அதில் வந்து கொடுக்குற அளவுக்கு ஒருத்தரும் இல்லை. நம்மள அப்படியே இதில் போட்டு போடுங்க, ரெண்டு கரையிலே வந்து போட்டுட்டு போகிறது காட்டிக்கொள்கிறேன் பாருங்க.
இதில் வந்து போர் சந்தை ஒன்று வரும். அந்த சந்தையில் இருக்கிற ஆக்கள் வியாபாரம் நடக்கும், ஆக்கள் வருவினம், அது ஒன்றுமே யோசிக்கல. இங்கே நிறைய குப்பைகள் அங்கே கோழி சட்டைகள் அது வந்து இதுல எல்லாம் அப்படியே ஃபுல்லாக கிடக்குது. அப்படியே எங்களுக்கு பார்க்கவே தெரியும். எல்லாம் கொண்டு வந்து போட்டு நாயெல்லாம் கிளறி எறிஞ்சு இங்கே அப்படியே இந்த நீட்டுக்கு வந்து முழுக்க குப்பைகள் தான். நாங்கள் இப்போ ஒரு பக்கம்தான் காட்டி கொண்டு போகிறேன், மற்ற பக்கமும் வந்து இருக்கும். சும்மா நார்மலாக ஒரு பக்கத்துக்கு என்ன மாதிரி இருக்குன்னு காட்டி கொண்டு போகிறேன். நாங்கள் இங்கே அப்படி இந்த சந்தை இருக்குன்னு சொன்னாங்களா, சும்மா காட்டி கொண்டு போகிறேன். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. இப்போ நான் இதில் பேர் சொல்ல ஒன்றும் இல்லையா, ஆனால் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் என்னண்டு. ஏ அதில் எல்லாம் குப்பை விழுந்து கிடக்குது. இந்த வண்டி நிற்கிது, குப்பை ஏற்ற வண்டி நிற்கிது. இங்கால பாருங்க, நான் அதில் காட்டிக் கொள்கிறேன், மெதுவாக உங்களுக்கு போய் காட்டிக் கொள்கிறேன். எவ்வளோ குப்பை பேக்கு பாருங்களேன். போக போக அந்த மெத்தைகள் இந்த பஞ்சு எல்லாம் கட்டி போட்டு போட்டு கிடக்கு. அப்படியே நிறைய இதுகளை வந்து அப்படியே கொண்டு வந்து கொட்டியே கிடக்கு. இங்கே ரோட்ல எல்லாம் நிற்கிது, வீதியில எல்லாம் அப்படியே இழுபட்டு கிடக்குது. எத்தனை மூட்டை ரெண்டு பாருங்க லைனுக்கு. இங்கே இதுல எல்லாம் எக்கச்சக்கமா அப்படி இந்த மதத்துக்கு எல்லாம் எலும்புகள் முழுக்க, மாட்டு தோல், மாட்டோட எலும்புகள் இது வந்து முழுக்களும் வந்து இதெல்லாம் இருக்கு. நாய்கள் நின்று எல்லாம் கிளறி கொண்டு நிற்கிது பாருங்க, காட்டிக்கொள்றேன். இதில் ஒரு குஞ்சு, இதுல மாட்டு தோல்களை கிட்ட கொண்டே காட்டினா பார்க்குற ஆட்களுக்கு வந்து அடியண்டமாக இருக்கும். அதனால நான் அப்படியே தூரம் போய்க்கே வந்து காட்டி கொண்டு போறேன். ஏன்னா எனக்கே பார்க்க ஒரு மாதிரி இருக்குது. மருந்து போத்தல்கள், எசன்ஸ் போத்தல்கள், இந்த விதம் விதமாக சின்ன பிள்ளைகளுக்கு இந்த கொசு நெட்டுகள் எல்லாம் பாவிச்சு முடிச்ச உடனே கொண்டு வந்து இதுல அதுல வந்து கேமரா பூட்டப்பட்ட பேக்கு போட்டோன்னே இங்கால வந்து கொண்டு வந்து கரைஞ்சி போட்டு சின்ன சின்ன பேக்கில் ரெண்டு பக்கம் அங்காள பக்கங்களே பெறும், அங்காள பக்கம் திக்கி திக்கா வரும். இங்கே தான் நாங்கள் அடிக்கடி பார்க்குற ஒரு இதாக இருக்கும். இந்த இதுகளுக்கு அந்த ஒர்க்குகளுக்குள்ளேயும் தெரிஞ்சிருக்கும். இந்த இதுகளுக்கு மதங்களுக்கு பாருங்க, எலும்புகள் இருக்கு. இதுகளுக்கு முழுக்க எலும்புகள், கோம்பைகள், சகல குப்பைகள், டயர்கள்ல இருந்து எல்லாமே சகல விதமான குப்பைகளையும் நாங்கள் இங்கே பார்க்கலாம். இங்கே எல்லாம் கட்டி போட்டு பெம்பஸ்கள்ல இருந்து எல்லாமே கொண்டு வந்து கட்டி போட்டு இதுக்க போட்டு போடணும். ஒரு வீதி அது என்று கூடி பார்க்கறையில ஆக்கள் பிரயாணம் செய்யணும் ஒன்றுமே யோசிக்கிறீங்க. ஃப்ரிட்ஜ் பட்டியல் எத்தனை ஃப்ரிட்ஜ் பட்டியல் எரிஞ்சு கிடக்குன்னு பாருங்க. குறிப்பாக இந்த மதகள், இப்போ நான் சொன்ன அந்த மதகள் பின்னால் கதைச்சிருப்பேன். அந்த மதகள் இதுதான். அந்த மதலுக்கு வந்து நிறைய எலும்புகள் அதெல்லாம் போடப்பட்டிருக்கு. இங்கே காட்டி கொண்டு போகிறோம் பாருங்க. நீங்கள் என்ன மாதிரி பார்த்துட்டு கொஞ்சம் கருத்துக்களை வந்து தாராளமாக சொல்லிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் வந்து அங்காளி பக்கம் எல்லாம் கிடக்குது. ரெண்டு கரையிலையும் இருக்கும். குறிப்பாக வந்து இந்த பக்கம் கூட இருக்கிறதால இதை நான் உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். இது நாங்கள் காட்டுற ஒரு வீதியாக தான் இருக்கும். இப்போ நாங்கள் அடிக்கடி இதால் பிரயாணம் செய்தால வந்து ஒரு வீதியாக இருக்கும். இதை தாண்டி நாங்கள் போனால் நிறைய வீதிகளில் நிறைய இடங்கள்ல நீங்கள் இப்படி பார்த்துருக்கலாம். இதிலும் பார்க்க அதிகமாகவும் வந்து நீங்கள் பார்த்துருக்கலாம். அதான் இப்போ ஒரு இதாக போய் கொண்டிருக்கு. இதில் வந்து குறிப்பாக நிறைய பேர் கூட சொல்கிறது மாநகர சபையாக்கள் வந்து க்ளீன் பண்ணல தான். ஆனால் டெய்லி போடைக்காவே டெய்லி இதில் டியூட்டிக்கு தான் ஆக்களை போடணும். செக்யூரிட்டி போட்ட மாதிரி டெய்லி டியூட்டிக்கு ஆக்களை போட்டு கொண்டு போகணும். அப்படி போடையெல்லாம் தானே இப்படி போடுறது ஒரு இதாக இருக்குமான்னு தெரியல. வீதியில வந்து குப்பையை கொட்டினோம், வீதிக்கு வந்து செக்யூரிட்டி போடுறான்னு சரி வராது.
இங்கே இங்கே பாருங்க, பிளாஸ்டிக்குகள், இதுகள், உடைஞ்ச கண்ணாடி துண்டுகள்ல இருந்து சகலதும் வந்து கொண்டு கொட்டி கிடக்கு. இங்கே லைனுக்கு போகுது அந்த கழிவுகள். நாய்கள் இருந்து கிளறி கொண்டு இருக்குது. குறிப்பாக வந்து அந்த கோழி கழிவுகள் தான் கூட இருக்கிறதே வந்து கோழி கழிவுகள் தான் எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்கு. நாய்கள் தின்று கொண்டு இருக்குது பாருங்க. இதே காட்டைக்கு வந்து இன்னும் நிறைய வந்து காட்டிக்கணும். இப்போ யாழ்ப்பாணத்தை நான் சுற்றி எடுத்தேன்னா அதில் யாழ்ப்பாணம் டவுனுக்கே நிறைய ஏரியாக்களுக்கு வந்து நான் காட்டிக்கொள்ளலாம். இதில் வந்து எல்லாத்தையும் வந்து காணொலியில் காட்டைக்கு பார்க்குறாங்களுக்கு ஒரு அருவருப்பாக இருக்க வேண்டாம். இதுக்கு தனியாக போட்டுக்கொள்றேன். ஏதோ ரெஸ்டோ மாதிரி நிறைய இது இங்கே கோழி சட்டியில் பாருங்க, இந்த முதலுக்கெல்லாம் எலும்புகள் கிடக்கும், மாட்டு எலும்புகள் எல்லாம் அதில் உங்களுக்கு காட்டியிருந்தேன். பம்பஸ்கள், ஒவ்வொரு பனை மரங்களுக்கு கீழே ஒவ்வொரு இதுக்கு கீழே வந்து விதம் விதமான குப்பைகள் எல்லாம் அப்படியே கொட்டி போட்டு போயிருக்கிறோம். என்ன நெப்பில் அப்படியே போட்டு போயினோம்னு தெரியல. நான் அந்த பிறகெல்லாம் நிறைய சொல்லியிருப்பேன். அதை வந்து pirathesa sapai ஊழியர்கள் வந்து அதுக்காண்டி அரேஞ்ச் பண்ணி வைக்கிறாங்க. டிராக்டர்கள், லேண்ட் மாஸ்டர்கள் எல்லாம் போய் எடுக்கிறாங்க. அப்படி கட்டி வச்சாலே ஓகே இருக்கும். கொஞ்சம் தூரம் போக அதில் அந்த மாடு எல்லாம் வரைஞ்ச இடத்த காட்டிக்கொள்ளணும். இப்போ இல்லை, அதை தாட்டினோம், ஜேசிபியால் வெட்டி தாட்டினோம். அதை உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இங்கே இதுல எல்லாம் எவ்வளோ குப்பை இருக்குன்னு ட்ராவலிங் பேக்கில் கட்டி போட்டு கொண்டு வந்து போட்டிருக்கோம். ஒரு பேக்கில் என்னடாக்கும் ட்ராவலிங் பேக்கில் கட்டி போட்டு கொண்டு வந்து போட்டிருக்கிறோம். இனி வந்து இங்கால போக போக கொஞ்சம் குறைவாக இருக்கும். அந்த இடங்களுக்கு அந்த சந்தையோட ஒட்டின இடங்கள்ல தான் நிறைய கூட. அதுவும் அதுக்கு தான் அந்த கோழி சட்டைகள், மாட்டு சட்டை, மாட்டின கழிவுகள், தோலுகள், எலும்புகள் போடுறது கூடவா இருக்கும். இங்கால வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் இங்காலையும் கோழி சட்டைகள் எல்லாம் இருக்கும். அதில் பார்த்து நான் அதை உங்களுக்கு காட்டி கொள்கிறேன் போயிருக்கேன். நிறைய பேர் இந்த வீதி காட்டினோடனே இந்த இடம் மட்டும் பிடிச்சிருவீங்க. பிடிச்சிட்டீங்க என்றால் அதை வந்து நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, என்ன இந்த இடத்துலயே வந்து கொண்டு நாங்கள் குப்பைகளை போடலாம் என்று யோசிச்சிருப்பீங்க சில பேர். என்ன நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் அந்த தொடக்கத்திலேயே வீதியின் பேர்களை சொன்னோன்னே ஒரு ஆள் சொன்ன விஷயம்தான், தம்பி நீங்கள் வீதியின் பேர் சொன்னாலே எனக்கு வாசியாக போச்சு, அங்கேயே கொண்டு குப்பை போடுறேன்னு சொன்ன ஒரு விஷயம்தான். அதனால தான் நான் வீதியின் பேர் சொல்லாருந்தா அதை காட்ட விலைக்க நிறைய பேருக்கு பிடிச்சிருப்பீங்க. என்னதால போய் வர்றாங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இதான் வீதி என்று. அதை ஒன்றும் செய்ய இயலாது. ஆனால் வந்து நான் காட்டிக்கொள்கிறேன் என்ன வேண்டு அப்படியே தொடர்ந்து பார்த்துக்கொள்ளலாம். ஓகே, அப்படி எங்கால பார்த்தோம்னா இந்த இடத்துலயே வந்து குப்பைகள் சேகரிக்கிறீங்க. இதுல வந்து மீள் சுழற்சி செய்கிறவ, அதாவது வந்து பசலைகளாக செய்கிறவ இது ஒரு இடம் இருக்குது. நிறைய குப்பைகள் எல்லாம் போட்டு பசலைகள் மீள் சுழற்சிகள் செய்கிறவ. அதே மாதிரி பழைய கழிவுகள் கொட்டுற இடங்களும் இருக்குது. இதில் கொட்டணும்னா அந்த பெர்மிஷன் எடுத்து தான் கொட்டணும், நாங்களாக கொண்டே போடலாம். அது அதுக்கு வந்து பெர்மிஷன் அதுக்கு வந்து பிசிட்டு அதில் கதைச்சு கொண்டால் அவ வந்து என்ன வேணும் சொல்லிக் கொள்ள வேணும். இப்போ நீங்கள் வந்து பார்த்து அதில் கதைச்சு பிரதேச அதில் கதைச்சு கொள்ளலாம். இதில் ஒரு இடம் கொண்டு வருது. இப்போ இதில் வந்து நாங்கள் ஏற்கனவே நிறைய பிரச்சனை நடந்தது. இதால் வந்து சுகாதார சீர்கேடுகள் வருது, அது எரிக்கணும் அப்படிலாம் பிரச்சனை வந்திருந்தது. ஆனால் நிறைய பேர் வந்து இந்த ரோட்டில் கொட்டுற குப்பையால் சுகாதார சீர்கேடு வருது, அதை பற்றி ஒருத்தரும் கதைக்கிற பாடு இல்லை. இதெல்லாம் அந்த மழை காலங்களில் தண்ணியெல்லாம் தேங்கி அப்பா சரியான ஒரு நாத்தமாக இருக்கும்.
எல்லா குப்பைகளும் அதுக்கே இருக்கு. இங்கே திக்கி திக்கா இருக்காங்க. அது பறந்து வர்ற குப்பைகள் சரி எல்லாமே வந்து திக்கி திக்கா இருக்குது. இனி வந்து இங்கே வந்து திக்கி திக்கா ஒரு இடங்கள் இருக்கும். இந்த ஓரம் அந்த நின்றுட்டு நைஸாக தள்ளி விடக்கூடிய இடங்கள்ல தான் தள்ளி விட்டு போவினோம். சிங்கான்ல இருந்து கிடக்குது எல்லாம் வந்து அப்படியே லைனுக்கு வந்து போட்டு கிடக்குது. கொஞ்சம் தூரத்துல அந்த மாடு போட்ட இடம் பேரும் ரெண்டு மாடு போட்டிருந்தோம் பாருங்க. திக்கி திக்க கார் கண்ணாடிகள் எல்லாமே வந்து வந்து அறிஞ்சு விட்டுருக்கீங்க. எல்லாம் கோழி சட்டுகள் கிடக்கு பாருங்க. ஒரு போஸ்டர்களுக்கு கீழே, ஒவ்வொரு மரங்களுக்கு கீழே. இரவு வந்து நைஸ் அப்படியே நின்று ஃபோன் வைக்கிற மாதிரி காய்ச்சிட்டு தள்ளிட்டு போயிடுமா என்னன்னு தெரியல. நான் அவர்கிட்ட பார்த்து நான் செய்ய கொண்டு வந்து ஒரு படியில் கொண்டு வந்து வச்சு இறக்கி போக கண்டு நான் நாங்கள் அங்கால போய் தூரம் போய் கத்தி போட்டுட்டு வேண்டாம் அவனுக்கு போய் போடுற வந்து என்று கத்தி போட்டு ஓடினாங்க. நான் நின்று கதைக்கவும் இயலாது. இதே இதுல ஒன்று கிடக்கு, இதே லைனுக்கு வருது. இந்த மதங்களுக்கு வந்து மாட்டெலும்பு கிடக்காங்க. நான் ரெண்டு காடு எலும்பு இதில் மாட்டெலும்பு எல்லாம் போகுது. பின்னது அப்படியே நிறைய எலும்புகள் அதுகள் ரெண்டு எல்லாமே போகுது. குறிப்பாக அந்த கல்லை மாடு அடிக்கிறார்கள் தான் அந்த கொண்டு வந்து இப்படி போடுறது. உரிய முறையில் அடிக்கிறார்கள், அதுக்குரிய இதுகளை பார்ப்பினோம் பாருங்க. மெத்தைகள் இந்த பஞ்சுகள்ல இருந்து சகலதுமே இருக்குது. இதுல அந்த தாட்டம் இதை பற்றி இடம் கிடக்கு பாருங்க. இதெல்லாம் மாடு தாட்டம் பசலையா தாட்டம் போன ஜேசிபிஆர் இங்கே இங்கே கிடக்கு. இது இவ்வளோத்துக்கும் தான் அந்த ஏரியா. கோழி சட்டைகள் எல்லாம் கிடந்துச்சு. இதுக்கு எல்லாம் கோழி சட்டைகள் எல்லாம் கிடக்கு பாருங்க. இதை வந்து ஒரு நாள் வந்து கிளியர் பண்ணி விட்டாலும் வந்து டெய்லி போடுறாக்கெல்லாம் குறைஞ்ச அப்புறம் சின்ன பெட்டிகள் இதுல கோழி சட்டைகள் இருக்கு பாருங்க. நிறைய. ஓகே, இப்படியே நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கொள்ளுங்க. தொடர்ந்து பார்த்துட்டு என்ன மாதிரி தாராளமாக உங்களோட கருத்துக்களை வந்து பதிவு செய்து கொள்ளுங்க. குறிப்பாக வந்து வேண்டது இந்த ரோட்டுகள் காட்டினா நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அவைகள் வந்து கொண்டு வந்து போடுறதை தவிர்த்து கொள்ளுங்க. இந்த ரோட்டுன்னு இல்லை, எல்லா ரோட்லேயும் வந்து போடுறதை வந்து தவிர்த்து கொள்ளுங்க. ஓகே, அப்படியே தொடர்ந்து பார்த்துட்டு என்ன சொல்லிக்கலாம். சரி, ஓகே, நீங்கள் காணொலி பார்த்துப்பீங்க என்ன மாதிரி சும்மா நார்மலாக உங்களை காட்டியிருப்பேன். இதே மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து இப்படி நடந்து கொண்டு இருக்குது. நாங்களும் வந்து இப்போ நானே வந்து போய்க்க ரோட்டில் போய்க்கிறேன் சாப்பிட்டு டொய் பேப்பர் ரெண்டா ரோட்டில் போட்டு போகிறதான். அப்படி ஒரு சின்ன சின்ன இதில் தொடங்கி பெரிய பெரிய வாகனங்கள் எல்லாம் கொண்டு வந்து நிப்பாட்டி பொருட்களை வந்து ரோட்டு கரையில் எறிஞ்சிட்டு போயினோம். என்ன பார்த்தோம்னா நிறைய இடங்கள்ல வந்து அந்த குப்பை சேகரிக்கிறதுக்காண்டி இடங்கள் இருக்குது. குப்பைகள் சேகரித்து அதில் வந்து தேவையான குப்பைகள், அதாவது நாங்கள் மீள் சுழற்சியாகக்கூடிய, அதாவது இப்போ மரத்தின் கழிவுகள் அதெல்லாம் போட்டு மீள் சுழற்சியாகி பசலை எல்லாம் தயாரித்து விற்கணும். மிச்சத்தை வந்து ஒரு இடத்துல வந்து கொண்டே கொட்டினோம். அதுக்கு ரெண்டு இடங்கள் வச்சுக்கினோம், இடங்களை கொண்டே கொட்டினோம். தேவையில்லாத வந்து இலத்திரனியல் கழிவாக இருந்தாலும் சரி, வேறு எதுவும் கழிவுகள் பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாம் வந்து அங்கே கொண்டே கொட்டுற ஒரு இடமும் இருக்குது. அந்த பேர்களை சொன்னால் சொன்ன பேர்களை சொன்னால் வந்து பிரச்சனை என்று அங்கே கொண்டே கொட்டினோம். ஆனால் அங்கே மக்கள் என்ன செய்யணும் என்றால், இப்போ சில பேர் வந்து குறிப்பாக அந்த விலங்கு கழிவுகள் வர்றது கூடவா இருக்கும் அந்த இடங்களை. நீங்கள் ரோட்டு வீதிகளாக போய்க்க நிறைய பேர் வந்து இந்த இடத்துக்கு வந்து பார்த்திருப்பீர்கள். விலங்கு கழிவுகள் கொட்டப்பட்டிருக்கும், சரியான ஒரு மனமே இருக்கும். அதால் போகவும் இயலாது, முகம் கொடுக்க இயலாது, அவசரத்துக்களை நின்று ஒன்றும் கதைக்க கொள்ள இயலாது, ஒரு சரியான ஒரு இதாக இருக்கும்.
என்ன செய்யறேன்டா, அந்த சில பேர் இந்த கோழி பண்ணைகள் வச்சுக்கிறது. கோழி பண்ணைகள் வச்சுக்க கோழி வியாபாரம் நடக்கும். என்ன உரிச்சு கொடுக்கணும், உரிச்சு கொடுத்தோன்னே நிறைய கழிவு தங்கிடும். அதை டெய்லி வெட்டி வீட்டை தாக்குற பஞ்சு இருக்கலாம், சில நேரம் வெட்டி தாக்க முடியாத சூழ்நிலை இருக்கலாம். அப்படி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நான் இதன்னு சொல்ல விரும்பல. அப்படி நிறைய விஷயங்கள் இருக்கலாம். என்ன செய்யறேன்டா, கொண்டே அவைட்ட குப்பை கொட்டுற இடங்கள்ல போறதுக்கு வந்து அவைக்கு பெர்மிஷன் இருக்குமென்னு நினைக்கிறேன். அவ வந்து எதுவும் கட்டி பெர்மிஷன் இருக்க வேண்டிய தேவைகள் அப்படி எதுவும் இருக்கலாம்னு நினைக்கிறேன். அவ சிறிதளவு பணத்தொகை கட்டி வந்து அவ பெர்மிஷன் இருக்க வேண்டிய தேவைகள் இருக்குமென்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து டெய்லி வந்து அவ பிஸ்னஸ் செய்யணும், நிறைய பெரிய லெவலில் பிஸ்னஸ் செய்கிறார்கள் வந்து பெரிய லெவலில் வரும். அப்போ அப்படியான ஆட்கள் என்ன செய்யணும்னா கட்டி இதண்டி இதண்டி அந்த சிறிய லெவலில் ஒரு நாளைக்கு பத்து கோழி விற்கிறார்கள், அஞ்சு கோழி விற்கிறார்கள். என்ன செய்யணும், உரிச்சு போட்டு ஒரு உருவாக்கில் போட்டு கட்டி வச்சுட்டு இரவு நேரம் வந்து அப்படி தூக்கி வீசி போட்டு அந்த இடங்கள் அதுக்கான ஒரு ஸ்பாட் வச்சுக்கணும். அந்த இடத்துல தூக்கி வீசி போட்டு போடுவினோம். அடுத்த நாள் இரவோட இரவா என்ன செய்யும், நாயெல்லாம் பிச்சு குதறி அந்த இடம் முழுக்க கோழி சட்டையா பரவி போயிருக்கும். அந்த இடத்துல நின்று கதைக்கவும் இல்லாத அதால போய் விரைகை வந்து குமாட்டி கொண்டு போயிடும். அவ்வளோத்துக்கு ஒரு நாத்தமா இருக்கும் அந்த இடம். அது எங்கேன்னு உங்களுக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு, நிறைய பேர் இதை வந்து பார்த்தும் இருப்பீங்க. நான் ஏற்கனவே போன காணொலியில் சொல்லி காய்ச்சிருந்தாங்க. நான் வந்து ஒரு வீதியில, அந்த வீதியில பேர் சொல்லியில, ஒரு வீதியில வந்து ரோட் வேலையில வந்து சூப்பர்வைசராக இருந்தாங்க. அப்போ வந்து ரோட் வேலைக்காக நாங்கள் நிலத்தை கிண்டிட்டு கல்லுகள் எல்லாம் போட்டு பிறகுதான் அதுக்கு மேலே மண்ணுகள் போட்டு கம்பேக்ட் பண்ணி செய்யறது. அப்படி நாங்கள் கிண்டிட்டு போனால் அடுத்த நாள் பார்த்தா கோழி சட்டைகள் இருக்கும். சரி என்று அதை துப்புராகி போட்டு கல்லை போட்டு அடுக்கி போட்டு போவோம். அதுக்கு மேலே கொண்டு வந்து செட்டை போடுவாங்க. அந்த கல் அடிக்கிறதுக்குள்ள இந்த செட்டு எடுக்கிறேன்னா பெரிய பாடாக இருக்கும். லேபர் சொல்றது அதிலும் வந்து மொத்த மூடி கொண்டு போய் எடுக்கிறது. அப்படி வந்து நிறைய இதுகள் இருக்குது. இப்போ நாங்கள் நிறைய பேர் சொல்லுவோம், மாநகர சபை க்ளீன் பண்ணல, அது தண்டையில தண்டையில நீங்கள் ஒன்று இந்த ரோட்ல வீசி போட்டு இப்படி செய்து போட்டு போனால் அதில் பாவங்கள், அதில் மேன்சர் தானே, க்ளீன் பண்ணுறது அதில் மேன்சர் தானே. அது என்ன கட்டியாக கொடுக்குறீங்க நீங்கள் இல்லையே, அதை கொண்டே ரோட்ல எறிஞ்சு போட்டு போறீங்க. அப்போ அதுகளும் பாவங்கள், அதிலும் என்ன தான் செய்யறது. அவைக்கும் அந்த மூ மூக்கு இருக்குதானே, மணக்கத்தானே போகுது. அப்போ அதுகளும் பாவங்கள், அதில்ட்ட குறை சொல்லவும் மேலாது. அப்படி வீசி போட்டு போவாங்க. மாட்டு குடல்களை கொண்டு போட்டு போவாங்க, மாட்டு தோல்கள், மாட்டு எலும்புகள், சில பாலங்கள் எல்லாம் இருக்கும். ஒரு வீதிகள் வந்து இடைக்கிடைக்க மதகுகள் இருக்கும். மதகுகள் வந்து சில கடற்கரையோடு இருக்கிற இடங்கள்ல வந்து இப்படி சொல்லியே நிறைய பேருக்கு எந்த ரோட்டுன்னு விளங்கிடும். அந்த இடங்கள்ல வந்து அந்த மதகுகளுக்கு இடையில கொண்டு மாட்டு எலும்புகள், மாட்டு தோல்கள் எக்கச்சக்கமாக கொட்டியிருக்கும். அந்த கள்ள மாடுகள் பிடிக்கிறார்கள். இப்படி இந்த பண்ணையில கொஞ்சம் கொஞ்சம் கோழியை வித்து போட்டு கலவா கொண்டு வந்து போடுறார்கள் இருக்கணும். அடுத்து இந்த கள்ள மாடுகள் வெட்டுறார்கள் இருக்கணும். அவை வந்து என்ன செய்யறாண்டா வெட்டி போட்டு தோல்களை வீட்டை தாக்காம கொண்டு வந்து என்ன செய்யறது போடுறோம். சரி, அது கூட வேற கதை. இப்ப மாட்டை வெட்டி போட்டு தோலை கொண்டு வந்து போடுறாங்கண்டா சில பேர் வந்து வீட்டை மாடு வளர்ப்பினோம். மாட்டுக்கு ஏதாவது வருதவனா மாடு செத்துடும். மாடு செத்தா தாக்குறாண்டா ஒரு பெரிய அளவுல கிடங்கு வெட்டி தாக்குவோம். நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம் தான். மாட்டு கன்று அதுகள் சின்ன கிடங்கு, இது பெருசுடா பெரிய மாடுண்டா பெருசா கிடங்கு வெட்டி தாக்கணும். கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு அகலமா ஒரு ஆறு அடி என்று சொல்லலாம். அப்படி கிடங்கு வெட்டி தாக்கணும். அப்படி வெட்டுற பஞ்சியில வெட்ட கஷ்டங்கள் என்ன செய்யறேன்டா, வாகனங்களை பிடிச்சு வந்து நைஸா இரவோட இரவா ஏற்றி வந்து வீதி கரையில தள்ளிட்டு போறோம். இது வந்து உண்மையிலே நடக்கிற ஒரு சம்பவம். வீட்டுல நாய்கள் செத்தா தாக்குற இதுல வந்து கொண்டு வந்து வீதி கரையில எறிஞ்சிட்டு போறது. கோழிகள் செத்தா தாக்குறதுல வந்து கோழி செத்தா கூடி தாக்கலாண்டா என்ன நிலைமை யோசிச்சு பாருங்க. என் வீட்டு அவ்வளவுக்கு இடம் இல்லையா, ஒரு சின்ன ஒரு பெட்டி இடங்க ஆனவன் ஒரு மீட்டருக்கு ஒரு மீட்டர் கிடங்கா வெட்ட போறீங்களா இல்லையே, ஒரு சின்ன ஒரு அடிக்கு ஒரு அடி கிடங்கா வெட்டி போட்டு அதுக்காக போட்டுட்டு கோழியை போட்டு மூடிட்டு போகலாம். அது குடி செய்யறயில ஒரு வேக்கில் போட்டு கட்டி போட்டு கொண்டு வந்து எறிஞ்சிட்டு போடுவீனம் தாக்கியலாது. சரி, அப்படி நிறைய நடக்குது. ஏன்னா இப்போ சமீபத்துல எல்லாம் ஒரு வீதியில வந்து மாடு வந்து கொண்டு வந்து ரோட்டுக்கரையில போட்டு போட்டுனா செத்த மாட்டை கொண்டு வந்து போட்டு போட்டுனா அது வந்து நாறிக்கொண்டே இருக்குது. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா புழு பிடிச்சி புழு பிடிச்சி அழுகி கொண்டே போகுது. அதுல எலும்பு தெரிகிற அளவு வரைக்கும் அழுகி ஊத்துண்டு கொண்டே போகுது. என்ன செய்ய ஒருத்தரும் செய்யல. அதுல வீதியில வந்து யார் என்ன செய்யறது? அப்ப அதால வந்து இப்ப இந்த கொஞ்ச நாள் கழிச்சு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு கிழமை இருந்தேன் நினைக்கிறேன். அதுக்கு பிறகுதான் ஜேசிபி ஒரு ஆள் போயிருக்கிறார். அதுல அவர் வந்து கிண்டி போட்டு தள்ளி தாழ்வு பண்ணுங்க. ஜேசிபி என்னைக்கா கிண்டிக்கு அதுல சுவாங்க. அதுல ரோட்டு கரையில அதுக்கு இப்போ வீட்டுல வெட்டுறதுன்றது வேற விஷயம், ரோட்டு கரையில வெட்டுறதுன்றது வேற விஷயம். கிண்டி போட்டு தாட்டு போட்டார். ஆனா அந்த கிண்டி தாக்கைக்கு வந்து இன்னொரு மாடு அதுக்கு பக்கத்துல போட்டு கிடந்தது. அப்ப அதையும் சேர்த்து வெட்டி தாட்டு போனார். அவர் வந்து ரெண்டு மாட்டையும் வெட்டி தாட்டு போனார். ஏண்டா இப்போ வந்து வீதியால போவினம் ஏற்கனவே ஒன்று போட்டுக்கிறாங்க, நான் விளங்கிடுமா இதுல செத்தா இனி இதுல கொண்டு வந்து போடலான்னு அவையும் சேர்த்து என்ன செய்யற வாகனத்தை பிடிச்சி ஏற்றி தள்ளி விட்டு போடுகிறோம். இதெல்லாம் வந்து மாநகர சபையினர் தான் வெட்டி தாக்கணும் அப்படி இருக்கா இல்லையே? நீங்க வந்து உங்களோட வீட்டை வளர்த்த பிராணிகள் அது செத்துச்சுன்னா நீங்க தானே வெட்டி தாக்கணும். அதை கொண்டு வந்து வீதியில போடுறதுல இன்னொரு நியாயம் இருக்கு. சரி, இப்போ இப்படி நிறைய இடங்கள் நடக்கும். ஒரு நிறைய பேரை பார்த்துருப்பீங்க உங்களோட ஊர்களுக்கு ஒரு இடங்கள்ல, அதாவது வந்து இந்த சில அந்த சந்திகள் பெண்டுகள் எல்லாம் கொண்டு வந்து வீதாண்டி வேணும். ஏன்னு பார்த்தோம் என்றால் இப்போ நாங்கள் குப்பைகள் வந்து வீட்டை சேகரிக்கிற குப்பைகளை வந்து அகற்ற முடியாதாண்டு இல்லை. சில குப்பைகள் வந்து நீங்க எரிச்சு போடுவீங்க. அப்படி வீட்டை எரிக்க இயலாது அப்படின்றாங்க என்ன செய்யணும்னா கட்டி ஒரு பேக்கில் கொண்டு வந்து வந்து வச்சால் மாநகர சபை வந்து ஒரு கிழமைகளை ஒரு ஏரியாக்களை வந்து ஒரு கிழமைகளை வந்து சேகரிச்சு கொண்டு போவினோம். இப்போ எந்த வீட்டிலெல்லாம் அம்மா வந்து கட்டியெல்லாம் வைப்பா, கட்டி கொண்டு நாங்கள் என்ன செய்யறோம்னா கேட்டுக்குள்ளே வச்சிருவோம். சில பேர் வந்து கேட்டுக்கு வெளியில வைக்கிறது. கேட்டுக்கு வெளியில வைக்கல அது என்ன பிரச்சனைன்னு பார்த்தோம்னால் நாங்கள் வச்சோம்னா இருக்கிற ஊரவன் முழுக்க வந்து இங்கே கேட் வாசல்ல போட்டுவான், நாங்கள் கேட்டுக்கு வெளியால போய் வரையலாம். அப்போ நாங்கள் என்ன செய்யறோம் கேட்டுக்குள்ளே வைக்கிறது. முதல்ல ஒரு கொஞ்ச காலம் ஒரு மாச கணக்கா இருந்தது. அது அப்படி கேட்டுக்குள்ளேயே பிறகு அவ பார்த்துட்டுனா போய் வரைக்கும் பார்த்துட்டோம். இப்ப எல்லாம் வச்சா அவ வெற நாட்கள்ல துறந்து பார்த்துட்டு கேட்டை துறந்து எடுத்துக்கொண்டு போயிடும். உண்மையிலேயே அவ வந்து கேட்டை துறந்து உள்ள வந்து எடுத்துக்கொண்டு போயிடும். சரி, அப்ப நாங்க கேட்டுக்குள்ளதான் வைக்கிறோம். நாங்க ஒரு மூலையில வச்சு விடுவோம். எத்தனை பேக் வச்சாலும் சில நேரம் வந்து நிறைய வீடுகள் துப்புராகி நிறைய குப்பைகள் சேரும். அதெல்லாம் கட்டி போட்டு ஒரு அஞ்சாறு பேக் வச்சாங்க. இளநீ கோம்பைகள் எல்லாம் போட்டு கட்டி போட்டு வச்சாங்க. அதை நாங்க வெட்டி போட்டு தாட்டாலும் சரி பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாம் கட்டி போட்டு வச்சு அவ வந்து கொண்டு போடுவோம். அப்படித்தான் நடக்கிறது. அப்படின்னு நட செய்ய சொல்லி தான் நிறைய பேர் சொல்றவ. சில பேர் வந்து ஒரு சந்திகள்ல கொண்டே வைக்கிறவ. அந்த சந்திகள்ல வைக்க அதுக்கு வந்து வைக்கிற சில பொருட்களால வந்து அந்த சந்திகள்ல வந்து ப நாங்கள் பிரயாணம் செய்ய முடியாத ஒரு நிலைமையும் இருக்கும். என்றால் அதுக்கு வந்து சின்ன பிள்ளைங்க பெம்பஸ்கள் எல்லாம் கட்டி போட்டு அதுக்கு வச்சுட்டு போடுவினோம். அது வந்து என்னன்னா நாய் வந்து எல்லாம் பிச்சு முழுக்க எல்லாம் சிதறி வச்சிருக்கும் சந்தி முழுக்க. அதுக்கு மொதல் சில நேரம் மழை காலங்களை கொண்டு வந்து வச்சாங்களா எல்லாம் சிதறப்பட்டிருக்க மழைக்கு அப்படி எல்லாம் இதண்டி போயிருக்கும், சதும்பி போய் கிடக்கும். அதால வாகனம் தேட போயில ஒரு சந்திகள்ல திரும்பியக்க அது வழுக்கி விட்டுரும் விழுந்ததும் இருக்குது. இப்போ நண்பன் இந்த நண்பர்களால் விழுந்தவருக்கு காயம் வந்ததும் இருக்குது. அந்த ஒரு இதால அப்படி வந்து நிறைய அநியாயங்கள் வந்து நடந்து கொண்டிருக்குது. இப்படியான ஒரு செயற்பாடு குப்பைகளை வந்து வீட்டை வெட்டி தாக்கலாம், சிலதுகளை வந்து வெட்டி தாக்கலாம், எல்லாமே வந்து வெட்டி தாக்கலாம்னு நான் சொல்ல வரையில. இப்போ வந்து நீங்க சருகுகள் எல்லாம் நீங்க சில பேர் வந்து கொட்டுன்ற கஞ்சல்கள் எல்லாமே தீ அனுப்புறையில அதில் வந்து வீட்டை மரங்களுக்கு பசலையா போடுற நீங்க. அதே மாதிரி சில உட்கக்கூடிய பொருட்களை நீங்க வெட்டி தாழ்த்து போகலாம். இந்த முக்கியமா வந்து இந்த செல்ல பிராணிகள் வளர்க்கிறீர்கள், வளர்க்க அதுகள் இருந்தால் அதுகளை தாழ்த்து போகலாம், மரங்களுக்கெல்லாம் தாழ்த்து போடுவீங்க நீங்கள். சரி, அதை வந்து அப்படி செய்யாம அதை கொண்டு சந்திகள்ல போட்டு அதுல ஆட்களும் போயிடலாம். நீங்களும் ஒரு போற பாதையா தானே இருக்கும். அப்படி இருக்குது. அப்படி நிறைய இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. நிறைய பேர் குற்றம் சொல்றேன் என்னன்னா மாநகர சபை வந்து துப்புரவாக்கல. அவ எவ்வளவு நாள் தான் துப்புரவாக்கினோம். ஒரு இடத்துல நான் பார்த்தது வந்து அவ வந்து எல்லாம் கிளீன் பண்ணிட்டு ஒரு போர்டு வச்சுட்டு போனவன் இங்கே கண்கா என்ன கேமராக்கள் கண்காணிக்கப்படுதுண்டு. இப்போ போர்டு வச்சு தான் இப்போ அவைக்கு விளங்கிட்டு இவ்வளோ தூரம் தான் கேமரா பார்க்குன்ட்டு இங்கே பக்கம் குப்பை போட்ட தொடங்கிட்டோம். சரி, அப்படி வந்து இடங்களை மாற்றி மாற்றி குப்பை போட்டு கொண்டிருக்கணும். மற்ற வந்து நான் இரவுகளில் வந்து கண்கா பார்த்த விஷயம், ஒரு இரவு எங்கேயும் அலுவலா வெளியில் போட்டு கொஞ்சம் லேட்டாக வர்றோம், ஒரு ஒன்பது மணிக்கு பிறகு பத்து மணிக்கு பிறகு வர்றோம் என்றால் வடிகள் பட்டாக்கள் மற்ற சில வாகனங்கள் எல்லாம் கொண்டு விட்டு நின்று அள்ளி இறக்கி வச்சு கொண்டிருப்பினோம். அதில் வந்து நாங்கள் எதிர்த்து கதைக்கு இல்லாத கதைச்சா பிறகு எங்களுக்கு விழும். அதால் வந்து நாங்கள் ஒன்றுமே எதிர்த்து கதைக்கல, எங்களுக்கு வந்து அவ்வளோத்துக்கு வந்து அதிகாரங்கள் அதில் ஒன்றும் இல்லை. நாங்கள் இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொல்லிக் கொள்கிறோம், அதை வந்து நாங்கள் எதிர்த்து தட்டி கேட்கலாம், ஏ நீ தட்டி கேட்கலாம் தானேன்னு கேட்டால் அதுக்குரிய நிறைய இதுகள் இருக்குது, அதுக்குரிய பொறுப்பில் இருக்கிறார்கள், அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும். இப்போ நாங்களாக போய் அதில் ஒரு நடவடிக்கை எடுக்க இயலாதுன்றது ஒரு உண்மையான ஒரு விஷயம், நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். அதை வந்து நாங்களும் என்ன செய்ய பார்த்துட்டு சில நேரம் என்ன செய்யலாம், தூரா போயிட்டு கத்தி போட்டு கொண்டு அவன் குப்பை போடுறான்னு கத்தி போட்டு ஓடிடுவோம். அப்படித்தான் செய்யலாம். அப்படின்னு வந்து கொஞ்சம் இதெல்லாம் வந்து நிறைய சொல்லி நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் சொல்லி நீ உனக்கு கதைக்கிறீங்க, நீ இவ்வளவு செய்ய இல்லாத உண்டு, அதுக்கு ப்ராக்டிக்கலாக செய்ய நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ ஒவ்வொருத்தரும் வந்து குப்பை போடுறதை தவிர்த்தமெண்டா அப்படி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இந்த காணொலி பார்த்துட்டு நிறைய பேர் யோசிக்கணும், அவன் எங்க இடம் சொல்றான், அந்த இடத்தை சொன்னா அதுக்கு போய் நைஸாக குப்பையை போட்டு வரலான்னு பார்த்து கொண்டிருப்பினான். இப்போ அதை வந்து நான் இடம் சொல்லல, ஆனால் நிறைய பேர் தெரியும் எங்கேருந்து. யாழ்ப்பாணத்துல நிறைய இடங்கள்ல நிறைய சந்திகள் வழியே நிறைய வீதிகள் வழியே இந்த இதுகள் வந்து நடந்து கொண்டிருக்குது. அதால குறுக்க வந்து தெரு நாய்கள் வந்து அதுக்கு சுற்றி திரியும், எக்கச்சக்கமாக நாயை சுற்றி திரியும். வாகனத்துல போயிடாது, வாகனம் போய் குறுக்கமாக ஓடி திரிஞ்சு அதுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடக்க போகுது. அதை விட துர்நாற்றம் வீச போது துர்நாற்றத்தால வந்து அங்கால போய் வர முடியாத ஒரு நிலைமையா இருக்கும். அப்படி நிறைய இதுகள் இருக்க போது குறிப்பா வந்து விலங்கு கழிவுகள் தான் கூட கொட்டப்படுதுன்னு சொல்லலாம். அந்த இடங்கள்ல வந்து முதல் நாள் கொட்டி துப்புராக்கி போயிட்டு போனால் அடுத்த நாள் கொண்டு வந்து கொட்டுவீங்க, ஒரு வேக்கில் கொண்டு வந்து போட்டிருப்போம், நாயெல்லாம் சிந்தி வச்சிருக்கும். திரும்பி பார்த்தா அடுத்த நாள் இருக்கும். இந்த வீதியில ரெண்டு கரையும் கோழி செட்டே ஆளே அப்படி நிரம்பி போயிருக்கும். அப்படிதான் இருக்கும். நாங்கள் ஒரு விடிய போய்க்க தெரியும், இந்த மத்தியானம் வந்து வெயிலுக்கு வந்து மனங்கள் கொஞ்சம் அடங்கி கொண்டு போயிடும், நாயெல்லாம் திண்டி தண்டி போயிடும். விடிய போய்க்க தெரியும் எல்லாம் அப்படி சுத்தி சிதறி அடிச்சு போய் கிடக்கும். அப்படித்தான் நடந்து கொண்டு இருக்கு. அப்போ குப்பைகளை வந்து நாங்கள் உரிய முறையில தான் போகணும். இப்போ குறிப்பாக நான் இவ்வளோ சொல்கிறேன், நாங்களும் என்ன செய்யணும், முதலே சொன்ன மாதிரி சாப்பிட்டு போய்க்கா சாப்பிட்டு இப்படியே போட்டு போடுவோம். அப்படி போடுறதை நாங்களும் தவிர்த்து கொண்டு ஒவ்வொருத்தராக வந்து தவிர்த்து கொண்டு உங்களோட உங்களோட உரிய குப்பைகளை வந்து நீங்கள் கட்டி அது உங்களோட பிரதேசம் எல்லா பிரதேசத்துக்கும் பெருமை நினைக்கிறேன். கட்டாயம் ஒரு லேண்ட் மாஸ்டர் கட்டாயமாக ஓடி தெரியும், டிராக்டர் நினைக்கிறேன், கட்டாயம் ஒரு டிராக்டர் வந்து எல்லா இடத்துக்கும் வந்து ஓடி திரியும். சில பேர் லேண்ட் மாஸ்டர்லையும் கூட கட்டி எல்லாம் எடுத்து கொண்டு போடுவாங்க, நான் கண்டிருக்கிறேன். அதெல்லாம் வந்து ஒரு கடைகளில் ஒரு வீடுகளில் வைக்கிற குப்பையெல்லாம் எடுக்கிறத அப்படி எல்லா பிரதேசத்துக்கும் வெறுமன்றதான் என்னோட கருத்து. அப்படியே எங்களோட பிரதேசத்துக்கு குப்பைகளை எடுக்கிறீர்கள் இருந்தால் அதை நீங்கள் கொமெண்ட்ல சொல்லிக்கொள்ளுங்க என்னென்ன பிரதேசங்கள். நானும் அதை உண்மையிலே தெரிஞ்சு கொள்றேன். ஏன்னா எனக்கு தெரியல, அப்படி போகாத பிரதேசங்கள் இருக்கான்னு எனக்கு தெரியல. அது வந்து இப்படி போகலைன்னா உண்மையிலே வந்து அது அவைண்ட தவறாக தான் இருக்கும், மாநகர சபை அவைண்ட ஊழியர்கள் தவறாக தான் இருக்கும். அதில் வந்து நாங்களும் வந்து உரிய முறையில் நடந்தால் தான் அவையும் வந்து உரிய முறையில் நடக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்கலாம். நாங்கள் வந்து தப்புகளை விட்டுக்கொண்டு அவை வந்து கட்டாயம் இப்படித்தான் செய்யணும், அவை தான் செய்யணும்னு நாங்கள் எதிர்பார்க்கறது வந்து ஒரு பிள்ளையான ஒரு காரியம் தான் சொல்லலாம். அதை வந்து நாங்கள் ஒரு கட்டி ஒரு பேக் ஒன்றில் கட்டி நீட்டாக கட்டிட்டு வச்சோம்னா எடுக்கலாம். நான் என் அனுபவத்தெல்லாம் சொல்கிறேன். நாங்கள் கட்டி வைக்கிறோம், எடுக்கணும். அந்த ஒரு கிழமை இப்போ அந்த வைக்கிற ஒரு கிழமை இருக்கும், அந்த கிழமையில விதைக்கு எனக்கும் அது எப்போன்னு தெரியாது. சில நேரம் வந்து நாங்கள் ரோட்டில் போய் கேட்டதுல வந்து போயிடுவேன் வாழ பிறகு எங்கே விதைக்கிறாங்க, நான் குப்பை பேக் வச்சதே காணையிலே எடுத்துட்டாங்கன்னு யோசிக்கிறது. அப்படி வந்து அவைக்கு ஒரு குறிப்பிட்ட கிழமைகள் இருக்கும். அந்த கிழமைகள்ல தான் அவை எடுத்துக்கொள்வினோம். நீங்கள் வைக்கலாம். நீங்கள் வந்து வெளியில வச்சு அப்படி மக்கள் திருப்பி கொண்டு வந்து நிறைய பேர் வைப்பினம் என்ற ஒரு காரணம் உங்களுக்கு தோணுனா நீங்கள் உள்ளுக்கா வைக்கிற. இப்போ ரோட்டுக்கரையில் இருக்கிறார்கள் சுகம், மற்றாக்களுக்கு வந்து ஒவ்வொரு இடங்களில் சொல்ற சில பேர் வந்து ஒரு வீதிகள் ஒரு சந்திகளில் வந்து வச்சிருப்பினம், அந்த இடங்களில் போய் எல்லாரும் கொண்டு வைப்பினம், அதை வந்து தூக்கி கொண்டு போகிற இதுவும் இருக்கும். அப்படி வைக்க அந்த குப்பைகள் வந்து ஒரு பாதுகாப்பாக ஒரு கட்டி போட்டு வச்சீங்கள் என்றால் அது வந்து சிந்துப்படாது, அப்படி இருக்கும். அதை வந்து தூக்கி இது டிராக்டரில் போட்டு கொண்டு போகிறதுக்கு சுகமாக இருக்கும். மற்ற வந்து பார்த்தோம் என்றால் அந்த விலங்குகள் வளர்க்குறாக்களும் வந்து உரிய முறையில் உங்களை முடிஞ்ச அளவுக்கு வந்து தென் சில பேர் வந்து இந்த மாடெல்லாம் செத்தா சம்பளம் கொடுத்து ஆக்களை பிடிச்சி கிடங்கு வெடித்து ஆக்குறவ. சில பேருக்கு அந்த சம்பளம் கொடுக்க முடியாத சூழ்நிலைகளும் இருக்கலாம், அப்படி கஷ்டப்பட்ட ஆக்களும் இருக்கலாம். ஆனால் அதுக்குரிய ஒரு உரிய நடவடிக்கை எடுக்கணும். அது வந்து அதுக்காக நாங்கள் வீதியில கொண்டே போட்டு போறோன்றது ஒரு சரியான முறைமையா இருக்க வேண்டும் நாங்கள் சொல்லிடலாது. அதே மாதிரி வீதிகளில் குப்பைகளை கொண்டே தள்ளி போட்டு போகிற டிவிகள், உடைஞ்ச டிவிகளாக இருக்கட்டும், மெத்தையாக இருக்கட்டும், ஃப்ரிட்ஜுகள், அதில் போய் பார்த்தா தெரியும். ரோட்டில் போயிருக்க சும்மா திரும்பி பார்த்து கொண்டு போனாலும் தெரியும் என்னென்ன ஒவ்வொரு வகை வகையாக இருக்கும். பழைய டிவிகள் இருக்கும், ஃப்ரிட்ஜுகள் இருக்கும். நான் யாரும் போய் சம்பளம் கொடுத்து குப்பையை தீர்ந்து கொட்டுறாங்களோ தெரியல, ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு விதமாக வந்து கொண்டு வந்து போட்டு போடுவாங்க. மெத்தைகள் இருக்குது, மெத்த பஞ்சுகள் எல்லாம் சுற்றி கட்டி போட்டு கிடக்கும், அப்படி நிறைய இருக்கும். அதை விட இந்த கள்ள மாடுகள் அடிக்கிற அந்த மாட்டுண்ட கழிவுகள், ஆட்டு கழிவுகள் கூட, ஆட்டு கழிவுகள் வர்றது குறைவு. மாடுகள் அடிச்சுட்டு மாட்டுண்ட கொம்புகள்ல இருந்து அது மூ மூ அந்த மண்டை ஓடுகள், எலும்புகள், தோலுகள் எல்லாமே இருக்கும். நான் போன முறை ஒரு காணொலி வந்து போய் எடுத்து போட்டிருந்தேன். நான் ஒரு மீன் வியாபாரம் செய்கிற இடத்துல வந்து மாட்டுத்தோலை கொண்டே போட்டிருக்கீங்கன்னா அது அழுகி மணத்து புழு பிடிச்சி போய் கிடக்குது. அதனால என்ன வருத்தங்கள் ஏற்படும், அதில் தினமும் வேலை செய்கிறார்கள் இருப்பினும் அவர்களுக்கு என்ன வருத்தங்கள் ஏற்படும். என் மாநகர சபை ஊழியர்கள் நெடுகளும் போய் அதற்கு வேலை செய்ய அவைக்கு வருத்தங்கள் வராது. அவை வந்து என்ன இரும்பால செய்த உடம்பா இல்லை தானே, அவைக்கு வந்து வருத்தங்கள் வேறத்தான் போகுது. அப்போ அவைக்கு வருத்தங்கள் ஏற்படும். நாங்கள் மட்டும் வாழ்ந்தா காணுமண்டு வாழ இயலாது. மற்றவைக்கு வந்து ஒரு பிரியோசனப்படுற மாதிரி தான் நாங்கள் இருக்கணும். எங்கண்ட அலுவல் முடிஞ்சுதான் சரி தூக்கி போட்டு போனோமா அப்படி நாங்கள் இருக்கக்கூடாதுன்றதான் உண்மையான ஒரு விஷயமா இருக்கு. அதில் வந்து இப்போ எனக்கு தெரிஞ்ச இதில் தான் நாங்கள் பயந்தோம். இதில் வந்து சிலது கருத்துக்கள் தவறாக இருக்கலாம், நான் சிலது வந்து கூட காய்ச்சலாக இருக்கலாம். அப்படி எதுவும் இருந்தால் உண்மையிலே வந்து ஒரு மன்னிப்பு ஒன்றை கேட்டுக்கொள்வேன். இன்னும் வந்து நிறைய கருத்துக்கள் வந்து விடப்பட்டிருக்கலாம், இன்னும் நிறைய இதுகள் வந்து நடந்து கொண்டிருக்கலாம். ஒரு இடத்தையும் வந்து நான் குறிப்பு காட்டி சொல்லல, ஏன்னா அப்படி இந்த இடங்கள் சொல்ல போய்க்க அந்த இடங்களில் கொண்டே திருப்பி குப்பை போடி நான் நினைக்கிறேன் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் அப்படி நடந்தேன்ட்டு. அதில் வந்து நான் அந்த இடத்துக்கு போய் அந்த சின்ன ஒரு காணொலியும் வந்து ஆட் பண்ணியிருப்பேன், நீங்கள் அதையும் வந்து பார்த்துருப்பீங்கள். இதை பார்த்துட்டு எத்தனை பேர் வந்து குப்பை போடாம விட போயினமோ, இல்லை எத்தனை பேர் இன்னும் வந்து நாங்கள் கொண்டு ரோட்டில் குப்பை போடலாம்னு யோசிக்க போயினோமோ அது எனக்கு தெரியல. அது அவை வேண்ட மனநிலையை பொறுத்ததாக இருக்கும். எனக்கு வந்து இதை பார்க்க அப்படி ஒன்று இது ஒன்று கதைச்சு மக்களுக்கு ஒரு தெரியப்படுத்தணும்ன்ற ஒரு இது ஒன்று இருந்தது. அதால் வந்து நான் உங்களுக்கு இந்த சம்பவத்தை பற்றி வந்து உங்களுக்கு நான் கதைச்சு போனேன். நீங்களும் வந்து இதில் வந்து மற்ற தெரிகிறக்கு சொல்லுங்கள். இப்போ சில பேர் உங்களோட நண்பர்களாக இருக்கலாம், சில உங்களோட உறவினர்கள் வந்து குப்பை கொண்டே போடுறாங்களா இருக்கலாம். அவைக்கும் வந்து தெரியப்படுத்திக் கொள்ளுங்க. அப்படி வந்து நீங்கள் அதை போட்டால் அங்கே இருக்கிறார்களும் கஷ்டம். அதனால் நீங்கள் இப்படி கட்டி போட்டு வையுங்கோ, வந்து எடுப்பினம் அப்படின்னு இதில் வந்து நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம். குறிப்பாக வந்து நிறைய பேர் வந்து கொண்டு என்ன செய்கிறாங்கன்னா அங்கே ரீசைக்கிள் பண்ணி பசலை எல்லாம் விற்கிறவ கிலோ பத்து ரூபாலாம் முந்தி விற்றவ இப்போ என்ன விலைன்னு தெரியல. நாங்கள் இந்த தாவரத்தின கழிவுகளை எல்லாம் ஏற்றி விடுவோம், அதை கொண்டு அங்கே உட்க வச்சு பசலையாக்கி விற்கிறவ. அது வந்து எங்கேயோ ஒரு இடத்துல நாங்கள் kallundai வழியில நான் கண்டேன், அந்த இடத்துல வந்து விற்கிறவ, செய்து விற்கிறவ. அதே மாதிரி குப்பைகளை ஏற்றி அப்படின்னு செய்கிறவ. அதால் வந்து நீங்கள் அதுக்குரிய நடவடிக்கைகளையும் எடுக்கலாம். உணவு இடங்கள pirathesa sapai இதுகள் எல்லாம் இருக்கும், அங்கே விசாரிச்சிங்கன்னா சொல்லுவினம். அப்படியான இதில் நீங்கள் செய்து கொள்ளலாம். விலங்கு கழிவுகள் என்ன மாதிரி தெரியல, அதுக்குரிய அதுகள் எப்படி அகற்றுறது அதெல்லாம் நீங்கள் போய் விசாரிச்சிங்கன்னா கட்டாயம் அதுக்குரிய முறைமைகளை வந்து அதை சொல்லிக் கொடுக்கணும். கட்டணங்கள் வந்து என்ன பெரிய லட்சக்கணக்கில் இருக்க போதா இல்லை தானே, ஒரு சின்ன கட்டணமாக இருக்கும். அதில் வந்து நீங்கள் விசாரித்து அதில் கட்டி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் நீங்கள் வந்து போய் விசாரிச்சிங்கன்னா அதுக்குரிய தகவல்கள் அதுக்குரிய முறைமைகளை வந்து உங்களுக்கு சொல்லுவீங்கன்னா நீங்கள் செய்து கொள்ளலாம். இதில் வந்து நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய விஷயங்கள் ஒன்றுமே இல்லை. அவர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அதுக்குரிய ஒழுங்கு நடவடிக்கைகளை சொல்லிக் கொள்வீங்க. அதில் விசாரிச்சு அதில் செய்து கொண்டீங்கன்னா நீங்கள் போகிற பாதைகளாகவும் இருக்கும், மற்றவர் போகிற பாதைகளாக இருக்கும். கொஞ்சம் க்ளீனாக இருந்துச்சுன்னால் உண்மையில வந்து வருத்தங்களால் பாதிக்கப்படுறதுல வந்து கஷ்ட இதாக இருக்கும். நிறைய பேர் வந்து அந்த kuppai கிடங்குகளை வந்து குப்பை போகிறதுக்கு வந்து கத்தினம், அதால் வந்து வருத்தங்கள் வேற போகணும்னா நீங்கள் இப்படி ரோட்டில் வீசி போட்டு போறீங்க, ரோட்டில் வீசி போட்டு போய் வந்து அதால் வருத்தங்கள் வராதா? அதை நீங்கள் யோசிங்க பார்ப்போம். அதால் பிரயாணம் செய்கிற சில சின்ன பிள்ளைகள் நடந்து போகும், அது பக்கத்தில் ஊர்கள் பக்கத்து ஊர்களில் சின்ன பிள்ளைகள் இருக்கும், அதுக்கு போய் இருந்து விளையா அலையுங்கள், அதால் வந்து அதுக்கு வருத்தங்கள் வராதா? அதில் வந்து யோசிச்சு கொள்ளுங்க. அப்போ நீங்கள் செய்கிற எல்லா செயற்பாடும் வந்து ஒருத்தருக்கு வந்து பக்க விளைவை ஏற்படுத்தக்கூடிய மாதிரி தான் இருக்கும். அதை வந்து யோசிச்சு நடவுங்க தான் நான் சொல்லிக்கொள்வேன். ஓகே, நான் எனக்கு தோணுன விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லிக்கொண்டேன்னா நீங்களும் வந்து என்ன மாதிரி இருந்தாலும் சொல்லிக்கொள்ளுங்க. உங்களோட கருத்துக்களும் என்ன மாதிரி இருக்குன்னு நீங்கள் தயாரமாக வந்து கொமெண்ட்ஸில் சொல்லிக்கொள்ளுங்க. ஓகே, நாங்கள் அடுத்த நாள் சந்திப்போம். பாய்.